நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க இருந்து சிறந்த முறையில் சிறப்பான முறையில் நம்ம விஜயை கூட்டு வந்து கரெக்ட் நேரத்தில் அப்படியே சும்மா கில்லி சொன்ன மாதிரி சொல்லி அடிச்சாங்க. அதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் பூஸ் பமாக இருக்குது. எப்படியோ வெண்பா இல்லைன்னா அவ்வளோதாங்க, நம்ம மல்லி ரொம்பவே கதறி கதறி அழுதுன்னு இருப்பாங்க. ஒரு பக்கம் அந்த ஜோசியர் வேற ஒரு பக்கம், ஐயோ என்னம்மா நீங்களே எல்லாமே அன்னபூர்ணி தப்பான ஒரு செயலை செய்கிறீங்களே, நீங்கள் இந்த மாதிரி செய்யலாமா சொல்லுங்க பார்க்கலாம், உங்க பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்குமா வேணாவான்னு சொல்லிட்டு சொல்ற போது மல்லி கண்ணுலேருந்து ரத்த கண்ணீராக வருதுங்க. அதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் மனசுக்குள்ள ஏதோ ஒரு கஷ்டமா இருக்கும். என்னங்க பண்றது, இந்த நேரத்துல எதுவும் நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வத்தோட இருக்கும். எல்லா கல்யாணத்துலயும் திடீர்னு அப்படியே சும்மா லவ்வர் கல்யாணம் ஆகும்போது திடீர்னு அப்படியே சும்மா ஏதோ ஒரு போர்ஸ்ல லவ்வர் வந்து ஏய் நிறுத்துங்கடா கல்யாணத்தை அப்படின்னு அந்த மாதிரி நம்ம வெண்பா குட்டி வேற லெவலில் வந்து நிறுத்தி விஜயே சேர்த்தி வைக்கிறாங்க. அந்த சமயத்துல ரொம்பவே சந்தோஷமாவும் இருக்கு, ஒரு பக்கம் மகிழ்ச்சியாகவும் இருக்கு. இதே ஒரு பக்கம் காரணமா எடுத்துக்கிட்டு அட்வான்டேஜ் எடுக்கணுன்ற வேலை வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரொம்பவே ஆனஸ்டா தெளிவா சொல்லிடுறாரு. என் பொண்ணுக்காக தான் நான் எல்லாமே பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா மனசுக்குள்ள மல்லிகாவும் தான் பண்ணாங்க. மல்லிகாக வரணும்னு சொல்லிட்டு அவருக்கு துடிப்பு எல்லாமே இருக்கு. ஆனா அப்படி வந்தா மறுபக்கம் இந்த ராஜேஸ்வரி இருக்கால, அவர் ரொம்பவே தவறா மட்டமா புரிஞ்சுப்பா, நம்ம இத்தனை நாள் நம்ம பொண்ணுக்காக தான் இந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தோம், ஆனா இவங்க எல்லாமே நம்மளை தப்பா புரிஞ்சுப்பா, இந்த சொசைட்டில நம்ம பேர் அசிங்கமாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிக்கிறாரு. மனசுக்கு பிடிச்சதை செய்யறதுக்கு என்னங்க பேர் அசிங்கமாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் பல விதமா நினைப்பாங்க. ஒருத்தருக்கு உண்மையா இருந்தா அது போதுங்க. ஒருத்தருக்கு உண்மையா இல்லாம இன்னொருத்தர்கிட்ட போயிட்டு ஆமா நான் இப்படியே அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வக்கன வக்கன கதை பேசினாலும் ஒன்றுத்துக்கு யூஸ் இல்லைங்க. என்னதான் சொன்னாலும் சொல்லலனாலும் இங்க உண்மையா இருந்தது அந்த இடத்துல உண்மை இருக்காது. அதை புரிஞ்சுக்காம சில பேர் சில விஷயத்துல பண்ணிருப்பாங்க. அதெல்லாம் நம்ம கண்டுக்கூடாது. நம்மளோட ஃபோக்கஸ்ல நாம நம்ம பாட்டுக்கு நம்ம போயிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு டைம்க்கு ஏற்ற மாதிரி மாறினு இருக்கக்கூடாது. சரி, இப்படி தான் நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதமும் பண்ணிருக்காங்க. சரி, இவங்க பண்றது தப்பா சரியா தவறா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா தவறுன்னு தான் சொல்லலாம். ஏன்னா அது எல்லாருக்கும் ஒரு ரூல்ஸ் இருக்கும், அப்படியே சும்மா நம்ம இஷ்டம் தான் மாறிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அந்த ரூல்ஸ் எல்லாமே அவங்க மற்றவங்க அவங்களுக்கு பிரேக் பண்ண இருந்தாங்க. இவங்க பிரேக் பண்ணா அதெல்லாம் சரிதான். நாம பிரேக் பண்ணாம அவங்க பிரேக் பண்ணா அது சரி, அதே நாம பிரேக் பண்ணோம்னா அதுதான் தவறு. ஐயோ அப்படி ஐயோ இப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சும்மா புறக்கணிச்சு பேசுவாங்க. சரி, அதெல்லாம் நமக்கு எதுக்கு அந்த கான்செப்ட் விட்டு நம்ம சீரியலுக்குள்ள வருவோம். சீரியல்ல அடுத்து என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டாக நம்ம வெண்பா இருக்காங்களா, அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மல்லியம்மா நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, இப்போ அப்பா எப்படி உங்ககிட்ட வந்து சேர்ந்தாரோ அதே மாதிரி எல்லா டைமும் உங்க கூட இருப்பாரு, உங்களை விட்டு எப்பவுமே போக மாட்டாரு, உங்க யாருக்காகவும் உங்களை விட்டு தரமாட்டாங்க, இதுக்கு நான் கேரண்டி அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா சொல்றான். இதை கேட்கும் போது மல்லிக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு பக்கம் ஆனஸ்டா பேசுறாருன்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சி ஒரு பக்கம் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு பொண்ணு கிடைச்சிருந்தா கொடுத்து வச்சுக்கணும்னு சொல்லிட்டு. இதை பார்த்தா நம்ம பாபு மறுபக்கம் அவங்க அண்ணி எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. எப்படியோ ஒன்றப்பா குடும்பம் சந்தோஷமா இருந்தா அது போதும், குடும்பம் சந்தோஷமா இருக்கணும், அதுதான் எங்களுக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் ஒரு ஒரு விஷயத்தையும் பார்க்க தான் போறோம். பார்த்து ஒரு பக்கம் அதை என்ஜாய் பண்ண தான் போகிறோம். என்ஜாய் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் இதில் இன்னும் நிறைய ட்விஸ்டெல்லாம் இருக்குமா இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் ட்விஸ்ட்டுன்றது ஒன்று இருக்குங்க. ட்விஸ்ட் இல்லாமல் எந்த ஒரு இதுவும் இருக்காது, கண்டென்ட்டும் இருக்காது. ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டு தர தான் போகிறாங்க. தந்து உங்களை அப்படியே சும்மா மெய் சிலக்க வைக்க போகிறாங்க. நீங்கள் அதை பார்த்துட்டு ஒரு பக்கம் ஆச்சரியத்தில் ஆனந்த கண்ணீரில் இல்லைன்னா நார்மல் கண்ணீரில் மூழ்க தான் போகிறீங்க. அதுக்கு 100% நான் கேரண்டி தருவேன். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக. டாடா.